கண்டுகளிக்க வேண்டும். உலகத்திலே இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்கள் அத்தனை பேரும் காணும் அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பர்களே, அரங்கம் முழுவதும் சிறு சிறு வியாபாரிகளினாலும் அன்னதான கொட்டில்களினாலும் நீர்மோர் பந்தல்களினாலும் நிறைந்திருக்கின்றது. அருமையான மந்திரங்களை எல்லாம் ஓதுவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுதுதான் கதிரவன் சற்று முகம் நீட்டுகின்றானோ என்று எண்ணும்படியாக மேனி முழுவதும் அந்த வெய்யலுடைய சிறு வெய்யலாக பொழிகின்ற காட்சியை பார்க்க முடிகின்றது. ஆலயத்தை சுற்றிலும் இயற்கை வளர்ப்போடு பச்சை பசேல் என அந்த செடிகளும் கொடிகளும் படர்ந்திருக்கின்றன. இந்த நேரத்தில் அருமை சகோதரர் சுவாமிநாதன் அவர்கள் வர்ணனையை தொடருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் உனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே.
அப்படியே இருங்க, அப்படியே.
அற்புதமாக அந்த நான்கு கால வேள்விகளிலே பங்கு பெற்ற அந்த கணங்கள் எல்லாம் சென்று அந்தந்த இடத்திற்கு சென்று கும்பாபிஷேகத்திற்காக மிக அற்புதமாக அதற்குரிய பூஜைகள் எல்லாம் இங்கே கலசத்திற்கு சிவாச்சாரிய பெருமக்கள் மிக அற்புதமாக நேர்த்தியாக ஆத்மார்த்தமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் எல்லாம் எல்லா மக்களும் இறைவனை நோக்க இறைவனுடைய இரண்டு கண்களால் எல்லா மக்களுக்கும் வேண்டிய அனைத்து வளங்களையும் நலங்களையும் தந்தருள வேண்டும் என்ற நேரத்திலே எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இறைவன் படைத்த உலகெல்லாம் மனிதன் ஆளுகின்றான், மனிதன் வடித்த சிறையில் கடவுள் ஆளுகின்றான் என்று சொல்லக்கூடிய அற்புதமான அந்த சொல்லுக்கு பொருள் இருக்கக்கூடிய அளவிலே அற்புதமாக ஐவண்ணம் கொண்டு கைவண்ணம் தீட்டி அந்த அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி அம்பான்னு சொல்லக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உடனுரை அழகியநாத சுவாமிக்கு அற்புதமாக இங்கே ஆலயம் அமைத்து அதற்கு நான்கு கால வேள்விகள்லாம் மிக சீரோடும் சிறப்போடும் ஆத்மார்த்தமாக செய்து அற்புதமான மங்கள இசை. அந்த மங்கள இசைக்கு தான் இறைவன் ஓடோடி வருவார்.
லைவ்.
இறைவனுக்கு இரண்டு விதமான மாலைகளை நாம் சமர்ப்பிக்கின்றோம். பாமாலை, இன்னொன்று பூமாலை. தேவாரம், நான்கு விதமான மந்திரங்கள், அந்த நாதஸ்வரம் சொல்லக்கூடிய ராஜவாத்தியம் எல்லாம் இந்த பாமாலை வகையை சேரும். நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றான், சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகின்றாள். நாதஸ்வர ஓசையிலே. அற்புதமான ஒலி ஒளி இங்கே அமைத்து எல்லா மக்களும் இதை கேட்க வேண்டும் என்ற ஏற்பாடு செய்த ஒலி ஒளி நிலையத்தார் எல்லா நேரங்களும் பெற வேண்டும். தொடர்ந்து வர்ணனை நடைபெறுகிறது.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிளவேனிலோ மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிளவேனிலோ பூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தையும் இணையடி நிழலே. மிக அருமையான audio, Meenakshi audio, Sri Meenakshi audio Theathakudi. அழகா அழகிநாத சுவாமி மேலேயே ஆடியோவை அழகா இருக்கு. அழகிநாத சுவாமி மாதிரியே ஆடியோவும் அழகா இருக்கு. என்ன காரணம் தெரியுமா? அழகிநாத சுவாமியோடு இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வருடைய பெயர் தாங்கி மீனாட்சி ஆடியோ சூப்பர். சிவாச்சாரியார் பெருமக்கள் மந்திர கலசங்களை அந்த ஒரு கலசங்களுக்கு பக்கத்திலே வைத்து அந்த மலர் அர்ச்சனைகளை செய்விக்கின்றார். ஓம் சிவாயே நம, ஓம் சிவசக்தியே நம, ஓம் அகிலாண்டேஸ்வரியே நம, ஓம் அழகியநாத சுவாமி நம. அழகா மந்திரங்களை சொல்லுகின்றார். நெஞ்சமெல்லாம் நிறைந்த நம்முடைய கடவுள் திருவிழா கோலம் கொண்டிருக்கார்.
இது வேற ஆரம்பிச்சாச்சு, கடுப்பா நிப்பாட்ட முடியாது.
கிழக்கு நோக்கி அமைந்த அந்த அரண்மனையிலே மிகப்பெரிய பேரரசனாக இருக்கின்றார். நாம நினைக்கிறோம் நம்ம தான் அந்த ஊரை ஆள்றோம், நம்ம தான் அந்த ஊர்ல இருக்கின்றோம், நாம் தான் என்று நினைக்கின்றோம். ஆனா அழகியநாத சுவாமி நம்மையெல்லாம் உருவாக்கியவர், நாமெல்லாம் வாழ வழி தந்தவர். உண்ண உணவும் இருக்க வீடும் உடுத்த உடையும் சுவாசிக்க காற்றும் கொடுத்தவன் அந்த பெருமான்.
எப்ப கீழே நிறுத்துவாங்க? அது மட்டும் 10 பேர் 20 பேர் வர்றாங்க, 10 பேர் 20 பேர் வர்றாங்க, வந்து வந்துட்டு போடுறாங்க.
அற்புதங்கள் எல்லாம் தரவல்ல பெருமான், அழகு மிகுந்த பெருமான் அழகியநாத சுவாமியினுடைய திருவடிகள் வாழ்க என்று சொல்லி வர்ணனையை தொடருமாறு நண்பர் சுவாமிநாதனை வேண்டுகின்றேன்.
இப்போ 4 பேர்
பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து நீ, பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து நீ, பாவியேனுடைய ஊரினை உருக்கி.
இப்பதான் வருது மேற்கால.
எப்ப நமக்கு எப்பப்பெல்லாம் குழந்தைக்கு பால் வேணும்னு அந்த தாய்க்கு தான் தெரியும். அது மாதிரி பக்தர்களுக்கு என்ன வேணும் எப்ப வேணும்னு அந்த இறைவனுக்கு தெரியும்னு சொல்லக்கூடிய அளவில் மாணிக்க வாசக பெருமான் சொல்லக்கூடிய அற்புதமான பதிகம்.
பால் நினைந்தூட்டும் தாயும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலானந்தமாக தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யார் உன்னை தொடர்ந்தேன் சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தே அருளுவது இனியே. அற்புதமாக எதிர்பார்த்த அந்த கருடன் பரிபூர்ணமான அனுகிரகம்.
கருடாழ்வார் பெருமான் ஆலயத்தினுடைய வடபுறத்திலே அருள் தருகின்ற காட்சியை பார்க்க முடிகின்றது.
33 கோடிகள் தேவர்கள் வந்துள்ளதாக அந்த நம்ம சொல்லக்கூடிய நம்பிக்கைக்குள்ள அந்த கருட பகவான் அற்புதமாக இங்கே பக்தர்களுக்கு அருள் பாலிக்கவும் இந்த கும்பாபிஷேகத்தை
கண்ணபுரம் மனம் முறுக்கும் திருக்கண்ணபுரம் வாழ்ந்திருக்கும் கண்ணனவன் வண்ணம் மதி எண்ணமதில் சூழ்ந்திருக்கும்.
வாழ்ந்திருக்கும் எண்ணமதில் சூழ்ந்திருக்கும்.
அந்த கண்ண பெருமானே வந்திருக்கார். மகா பெருமான் மரங்களுக்கு மேலே உச்சியிலே கருடாழ்வார் இருந்து அருள் தருகின்றார்.
அதெல்லாம் சும்மா போச்சு. ட்ரோன் ஒன்று மேலே நிற்கிறதுனால வராமல் போகுதுங்கிறதெல்லாம் சும்மா போச்சு.
இந்த ட்ரோன் கீழே இறக்கலாமே, மேலே இருந்தா கருடன் வருவதில்லை.
அது நல்லா வர்றது கஷ்டம்
நான் நிறைய இடத்துல பார்க்கிறேன்.
அதெல்லாம். ஆமாம்.
ஏன்னா ட்ரோனை கொஞ்சம் கீழே இருக்கு, அப்பதான் ஆலயத்திற்கு மேல்புறத்தை நோக்கி வரும். மிக நேர்த்தியாக கும்பாபிஷேகத்தினுடைய அனைத்து காரியங்களும் சிறப்புற நிறைவேறி இருக்கின்றது. எம்பெருமானுடைய பேரருள் அல்லாது எதனால் இதனை விளைக்கும்? கலையாத கல்வியும் குறையாத வயதோ, கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு பாராத நட்போ, கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு பாராத நட்பும். இதோ கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது பெரியோர்களே.
மாயத்துறை கண்ணியானை மலையான் மகூபாடி போனொடு நீர் சுமந்தேத்தி பூவார் அவர் திருவோடு யாரும் சுவடுபடாமல் ஐயாறடி போது காதல் மடபிடியோடும் கலியில் வருவன கண்டேன் கண்டே நமத்திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டே நமத்திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் ஹரஹர பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
இதோ அந்த கலசத்தினை இங்கே சிவாச்சாரியார் பெருமக்கள் கரங்களிலே எடுத்துக் கொண்டார்கள். மலர் அர்ச்சனை செய்து இதோ அழகாக கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. ஓம் சிவாயே நம, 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 ஓம் சிவாயே நம.
தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தேவதாகுடிமுறையும் மலகிநாத சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம.
சிவாய சிவாய நம ஓம்.
மிக மிகச் சிறப்பாக இந்த கும்பாபிஷேகம் நிறைவேறி இருக்கின்றது.
அற்புதமாக அந்த
வேதாரண்யம் வட்டம் தேத்தாக்குடி அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி சமேத அழகியநாத சுவாமியினுடைய மகா கும்பாபிஷேகம் மிகுந்த சிறப்போடும் சீரோடும் மிக அழகாக இன்றைய தினம் அதிர்வேட்டுகள் முழங்கு, நாதஸ்வர மத்தள மேளங்கள் முழங்கு, அடியார்கள் புடைசூழ சிவாச்சாரியார் பெருமக்களுடைய மந்திரங்களோடு மிக அற்புதமாக நிறைவேற்றப்பட்டது என்ற செய்தியினை நான் இங்கே நிறைவு செய்கின்றேன்.
ஆமா. 10 பேர் இப்பதான் 10 பேர். இல்ல தண்ணி ஊத்த, தண்ணி தெளிக்கும்.
அன்பானவர்களே, யாகசாலையினர் முன்புறத்திலே அந்த கலசம் ஒன்று ரூபாய் 50 என்ற அளவிலே கொடுத்து டோக்கன் வாங்கிக் கொள்ளுங்கள்.
என்ன சாப்பாடு போக
இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் இந்த கும்பாபிஷேக வர்ணனையை நான் செய்வதற்கு காரணமான இந்த ஊர் சார்ந்த பெரியோர்களுக்கும் அன்பர்களுக்கும் என்னுடைய அருமை சகோதரர் இந்த ஊரினுடைய பெருமைக்குரிய தொழிலதிபர் ஐயா அன்பிற்கினிய தொழிலதிபர் சண்முகம் ஐயா அவர்களுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் வணக்கத்தை நன்றியை சொல்லி வர்ணனையை தொடருமாறு அன்பிற்கினிய என்னுடைய நண்பர் ஆசிரியர் மரியாதைக்குரிய சி.
தண்ணி தெளிக்கும்.
சுவாமிநாதன் ஐயா அவர்களை அன்போடு வேண்டுகின்றேன்.
அற்புதமாக அந்த கலசங்களுக்கு உரிய அலங்காரங்கள் எல்லாம் இங்கே சிவாச்சாரிய பெருமக்கள் செய்திருக்கிறது. அதற்கு பட்டாடை உடுத்தி மாவிலை தர்ப்பை என்று சொல்லக்கூடிய அந்த அத்துணை அலங்காரங்களும் செய்விக்கப்பட்டு வேத மந்திரங்கள் எல்லாம் சொல்லப்பட்டு அதற்கு தீபாராதனை இப்பொழுது நடைபெற உள்ளது. அனைத்து பக்த கோடி மெய்யன்பர்களும் அந்த தீபாராதனையை கண்டு இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற கேட்டுக்கொள்கின்றோம்.
வாங்க அங்க போவோம், முன்னுக்கு போய் ஃப்ரண்ட்ல போய் பார்ப்போம். எங்க
அனைத்து கலசங்களுக்கும் இப்பொழுது அந்த தீபம் என்று சொல்லக்கூடிய இந்த தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அற்புதமான ஒரு 4 கால வேள்விகள் மிக சீரோடும் சிறப்போடும் இங்கே மரியாதைக்குரிய வேத விற்பனர் ஆனந்த சிவாச்சாரியாருடைய அற்புதமான தலைமையிலே சிவாச்சாரிய பெருமக்கள் மிக ஆத்மார்த்தமாக அந்த 4 கால யாக வேள்விகளை சீரோடும் சிறப்போடும் நடத்தி இந்த கும்பாபிஷேக பணிகளை அற்புதமாக இங்கே நிறைவேற்றி தந்துள்ளார்கள். இதை கண்ணுற்ற அத்தனை மெய்யன்பர்களுக்கும் அபிராமி பட்டர் சொன்னது போல கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு மாறாத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிபிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய்.
போங்க போங்க.
அலையாழி அருதியிலும் ஆயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் நீ அகிலாண்டேஸ்வரியே.
பக்தகோடி மெய்யன்பர்களே, மிக பாதுகாப்பாக தங்களுடைய குழந்தைகளையும் உடைமைகளையும் பார்த்துக் கொள்ளுங்கள். எந்த விதமான நெருக்கடி இல்லாம அந்த புனித கலசங்கள்லாம் எல்லோர் மேலையும் தெளிக்கப்படுகின்றது. அதனால நம்ம ரொம்ப முக்கியம். இறைவன் அனுகிரகம் எந்த அளவு முக்கியமோ அந்த அளவுக்கு நமது உடைமைகள் மற்றும் குழந்தைகள், அதனால அதை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு தாழ்மையோடு ஆலயத்தின் சார்பாக பணிவன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அற்புதமான இந்த கும்பாபிஷேகம், கோடி புண்ணியம், கோபுர தரிசனம், பாவ விமோசனம்னு சொல்லக்கூடிய அளவிலே 12 ஆண்டுகள் ஒரு ஆலயத்திற்கு சென்று காலை மாலை நெய் தீபம் ஏற்றினால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் இந்த கும்பாபிஷேகத்தை காணும் பொழுது கிடைப்பதாக சொல்வார்கள். அற்புதமாக அந்த ட்ரோன் மூலம் புன்னிலூர் எல்லோர் மேலையும் படுற மாதிரி அந்த அனுகிரகம் கிடைக்குமாறு செய்ய பருவான ஏற்பாடு செஞ்சிருக்காங்க, பிரம்மாண்டமான ஏற்பாடு. அதனால யாரும் எந்த நெரிசலும் இல்லாம அந்த புண்ணிய தீர்த்தமானது நம்முடைய திருமேனியிலே பட்டு நமது உடலும் உள்ளம் நோயுற்று இல்லாமல் நீண்ட ஆயுளோடு வாழ எல்லாம் வல்ல அந்த இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். அதனால யாரும் இருந்த இடத்திலேயே அங்கங்கே நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆலயத்தின் சார்பாக தெரிவிக்கப்படுகின்றது. அதனால புனித நீர் எல்லோர் மேலேயும் படும் அளவுக்கு அற்புதமான பிரம்மாண்ட ஏற்பாடு இங்க செஞ்சிருக்காங்க. அற்புதமான கொடை உள்ளம் படைத்த வள்ளல்கள் மிக சீரோடும் சிறப்போடும் மிகுந்த ஒரு பொருட்செலவிலே.
எல்லாருடைய.